ஹாய், நான் மேகலா. தேர்வு எழுதும் பிள்ளைகளுக்காக பெற்றோர் வழிபாடு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். 10th 12th எழுதுகிற குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி, காலேஜில் சேர்கிற பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, படிப்பில் மந்தமாக இருக்கிற குழந்தைகளாக இருந்தாலுமே அவங்களுக்காண்டி அவங்களோட பெற்றோர்கள் வந்து வழிபாடு செய்கிறதுக்கு லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு செய்யலாம், ராமர் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம், தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு செய்கிறதுக்கு நம்ம பூஜை அறையில் எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வத்தோட ஃபோட்டோ இல்லை விக்கிரகம் எடுத்துக்கணும். ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோவுக்கு அரச இலை மாலை சாற்றுறது ரொம்ப நல்லது. விக்கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த விக்கிரகத்திற்கு, அதாவது ஹயக்ரீவர் விக்கிரகம் இல்லை ஆஞ்சநேயர் விக்கிரகம், தட்சிணாமூர்த்தி விக்கிரகம் இருந்தால் அந்த விக்கிரகத்திற்கு தயிரில் நாட்டு சர்க்கரை கலந்து அபிஷேகம் பண்ணலாம். அந்த அபிஷேகம் பண்ணின தயிர் நாட்டு சர்க்கரை கலந்தது இருக்கு இல்லையா, அதை குழந்தைங்க குடிக்கிறதா இருந்தால் அபிஷேகம் பண்ணதை குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா யார் பூஜை பண்ணுறீங்களோ அவங்களே குடிச்சிக்கலாம். இல்லைன்னா அரச மரம் இருந்துச்சுன்னா அரச மரத்தோட வேர் பகுதியில் அந்த தயிர் வந்து ஊற்றிடலாம். நெய்வேத்தியமும் தயிரும் நாட்டு சர்க்கரையும் கலந்து தான் நெய்வேத்தியமாக வைக்கணும். தீபம் ஏற்றுறதுக்கும் ஒரு தாம்பூல தட்டில் அரச இலை பரப்பி அந்த அரச இலையில் நடுவில் பாசிப்பயிறு பரப்பிக்கணும். அதற்கு மேலே நம்ம எத்தனை விளக்கு வைக்கணும்னு நினைக்கிறோமோ அத்தனை அச்சு வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த அதை விளக்கு மாதிரி வச்சு அதில் தீபம் ஏற்றணும். நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம எப்போதும் மாதிரி தீபம் ஏற்றிட்டு குழந்தைங்களுக்காக மானசீகமாக அதோட மந்திரத்தையும் நம்ம சொல்லிக்கலாம். தீபமும் சரி மந்திரமும் சரி, குழந்தைங்களோட என்ன படிப்போ அந்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி தீபம் ஏற்றணும். படிப்புக்கு ஏற்ற மாதிரி மந்திரத்தையும் அத்தனை எண்ணிக்கையில் சொல்லணும். தட்சிணாமூர்த்தியோட மந்திரத்தையும் நான் கீழே கொடுத்துருக்கேன், லட்சுமி ஹயக்ரீவரோட மந்திரத்தையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ராமர் ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீராம ஜெயம் சொல்லணும். வீட்டில் பூஜை பண்ணும்போது குழந்தைங்களோட நோட்டு, புக்கு, பென், பென்சில் என்னெல்லாம் அவங்க யூஸ் பண்ணுவாங்களோ அதை எல்லாமே அந்த ஃபோட்டோ விற்கிறதுக்கு முன்னாடி வச்சு வழிபாடு செய்யணும். தாய்மொழி தீபம், அதாவது தாய்மொழி தமிழாக இருந்தால் மலையாளம், கன்னடம், தெலுங்கு எதுவாக இருந்தாலுமே தாய்மொழியாக இருந்துச்சுன்னா அதுக்கான படிப்பு எக்ஸாம் எழுதுகிறதா இருந்தால் 11 அச்சு வெலை தீபம் ஏற்றணும். 11 அரச இலை வச்சு அதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பயிறு வச்சு அதுக்கு மேலே 11 அச்சு வெல்லம் வச்சு தீபம் ஏற்றணும். மந்திரம் மட்டும் சொல்கிறவங்க மந்திரத்தை 11 தடவை சொல்லணும்.
செகண்ட் லாங்குவேஜ் எடுத்து இருக்கிறவங்க, செகண்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷ் வேறு எந்த லாங்குவேஜாவது எடுத்திருந்தால், அதாவது இந்தியாவில் உள்ள தெலுங்கு, ஹிந்தி எந்த மொழியாவது எடுத்திருந்தால் சமஸ்கிருதம் ஒரு தடவை, 3 தடவை, 6 தடவை சொல்லலாம். இல்லைன்னா 1 3 6 விளக்கு ஏற்றலாம் தீபம், அச்சு வெள்ளை தீபம். அதற்கும் அதிகமாக சொல்கிறதா இருந்தால் 19 தடவை, 21 தடவை, 51 தடவை சொல்லலாம். வெளிநாட்டு மொழிப்படி எக்ஸாம் எழுதுகிறதா இருந்தால் ஃப்ரெஞ்சு அந்த மாதிரியெல்லாம் 4, 7, 8 தடவை மந்திரமும் சொல்லலாம், 8 தீபமும் ஏற்றலாம். 4, 7, 8 தீபமும் ஏற்றலாம். இல்லைன்னா 17, 25, 31 தடவையும் மந்திரம் சொல்லலாம், தீபமும் ஏற்றலாம். சூரியன் சம்பந்தமான கல்வி படிக்கிறதா இருந்தால் 19 தீபம் ஏற்றணும். அது என்னென்ன கல்வின்னா நிர்வாகம் தொடர்பான கல்வி, மருத்துவ தொடர்பான படிப்பு, அரசியல், வனம், இயற்கை தொடர்பான கல்வி, பிபிஏ, பிபிஎம், ஐஏஎஸ் இந்த படிப்பில் எந்த படிப்பு படிக்கிறாங்களோ அவங்க 19 தடவை மந்திரம் சொல்லலாம். இல்லைன்னா 19 அச்சுவெல்ல தீபம் ஏற்றலாம். சந்திரன் சம்பந்தமான கல்வி கற்கிறவங்க தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் சரி, மந்திரத்தை சொல்கிறதா இருந்தாலும் சரி, 11 தீபம் 11 தடவை மந்திரம் சொல்லணும். உணவு சம்பந்தமான படிப்பு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், தோட்டக்கலை, பால் பொருட்கள் சம்மந்தப்பட்டது, மீன் வளம், நீர் வளம், கப்பல் படை, விளம்பரம், கவிதை எழுதுறதுக்கு இந்த படிப்பெல்லாம் படிக்கிறவங்க 11 தடவை மந்திரம் சொல்லலாம். இல்லைன்னா 11 தடவை தீபம் ஏற்றலாம். செவ்வாய் சம்பந்தமான படிப்பு படிக்கிறவங்க அவங்களுக்காண்டி அவங்க பெற்றோர்கள் தீபம் ஏற்றதா இருந்தாலும் சரி, மந்திரம் சொல்கிறதா இருந்தாலும் சரி, 18 முறை சொல்லணும், 18 தீபம் ஏற்றலாம். அறுவை சிகிச்சை செய்யும் படிப்பு படிக்கிற மருத்துவர்களாக, மருத்துவ படிப்பு படிக்கிறவங்க, புவியியல், வாகனம் சம்பந்தமான படிப்பு படிக்கிறவங்க, விவசாயம், யூனிஃபார்ம் போட்டு செய்யக்கூடிய வேலையை செய்யக்கூடிய படிப்பு படிக்கிறவங்க, இவங்க எல்லாருமே 18 தீபம் ஏற்றலாம், 18 தடவை மந்திரம் சொல்லலாம். புதன் சம்பந்தமான கல்வி படிக்கிறவங்க, கணிதம் சார்ந்த அனைத்து படிப்புகளுக்கும், ஆடிட்டிங், நூலாசிரியர், ஆசிரியர் படிப்பு, பேராசிரியர் படிப்பு, பத்திரிகை துறை, மார்க்கெட்டிங், புள்ளியியல், நில அளவை, பத்திரப்பதிவுத்துறை, வணிகவியல், நூலகத்துறை, தகவல் தொடர்புத்துறை, ஓவியம், பெயிண்டிங், ஜோதிடம் இந்த படிப்பு படிக்கிறவங்க 14 முறை மந்திரம் சொல்லலாம். இல்லைன்னா தீபம் ஏற்றதா இருந்தால் 14 தீபம் ஏற்றலாம்.
குரு கிரக சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கிறவங்க வக்கீல், நீதிபதி, புரோகிதர், குருகுல கல்வி, மத போதகர், வங்கி பணி, ஆச்சாரியர்கள், உயிரியல் கல்வி, குழந்தைகள் சம்பந்தமான கல்வி, மைக்ரோபயாலஜி, பொருளாதார நிபுணர், ஆன்மீகம் சம்பந்தமான கல்வி, இந்த மாதிரி கல்வி கற்கிறவங்க 21 முறை மந்திரம் சொல்லணும். இல்லைன்னா 21 தீபம் ஏற்றணும். சுக்கிரன் சம்பந்தமான கல்வி கற்கிறவங்க ஃபேஷன் டெக்னாலஜி, அழகுக்கலை, டெக்ஸ்டைல் டெக்னாலஜி, சித்திர வேலை, இசைக்கருவிகள் வாசித்தல், வேதியியல், இயற்பியல், அறிவியல் சார்ந்த அனைத்து கல்விக்கும் கெமிக்கல், பயோகெமிஸ்ட்ரி, இந்த படிப்பெல்லாம் படிக்கிறவங்க 51 தடவை மந்திரம் சொல்லணும், 51 தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது பெற்றோர்கள் செய்தாலுமே மந்திரம் சொல்ல படிக்கிறவங்களால் முடிந்தால் மந்திரத்தை இத்தனை எண்ணிக்கையில் சொல்லலாம். சனி கிரக சம்மந்தப்பட்ட கல்வி படிக்கிறவங்க எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், ஆர்கியாலஜி, வரலாறு, புவியியல், மெக்கானிக், பாலிடெக்னிக், ஐடிஐ, மூலிகை செடி வளர்த்ததை பற்றி படிக்கிறவங்க, நிலக்கரி, பாரம்பரியத்தை பாதுகாக்கும் படிப்பு, எரிபொருள் சார்ந்த கல்வி, இந்த படிப்பு படிக்கிறவங்க எல்லாம் 17 தீபம் ஏற்றலாம், இல்லைன்னா 17 தடவை மந்திரம் சொல்லலாம். ராகு சார்ந்த படிப்பு படிக்கிறவங்க எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியரிங், மயக்க மருந்து நிபுணர், விமானத்துறை, எல்லா விதமான ஆராய்ச்சி தொடர்பான கல்வி, சோதனை சாவடி, இயந்திரங்கள் தொடர்பான படிப்பு, ரேடியாலஜி, ஸ்கேனிங் தொடர்பான கல்வி, தகவல் தொழில்நுட்பம், ஆய்வு மையம் சார்ந்த படிப்பு. இந்த படிப்பு படிக்கிறவங்க எல்லாம் 25 தடவை மந்திரம் சொல்லணும், இல்லைன்னா 25 தீபம் ஏற்றணும். கேது சார்ந்த கல்வி, டெக்ஸ்டைல் டெக்னாலஜி, கெமிக்கல் இன்ஜினியரிங், மருந்தாளுநர், அறுவை சிகிச்சை நிபுணர், டைப்ரைட்டிங், வக்கீல், சட்டம் சம்பந்தமான கல்வி, இவங்க எல்லாமே 31 தடவை மந்திரம் சொல்லலாம், 31 தீபம் ஏற்றலாம். இந்த படிப்புகளுக்கு இந்த தீபம் ஏற்றலாம், இத்தனை தடவை மந்திரம் சொல்லலாங்கிற மாதிரியே எக்ஸாம் எழுதுறதுக்கு குழந்தைங்க போயிருந்தப்ப வீட்டில் பெற்றவங்க இந்த எந்த கிழமையில் எக்ஸாம் எழுதுகிறாங்களோ அந்த கிழமை அன்னைக்கு தீபம் ஏற்றுறது, இல்லைன்னா மந்திரம் சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமைனா 7 தடவை மந்திரம் சொல்லலாம், 7 தடவை தீபம் ஏற்றலாம், 7 தீபம் ஏற்றலாம். திங்கக்கிழமைன்னா 2 தீபம், இல்லைன்னா 2 தடவை மந்திரம் சொல்லணும். செவ்வாய்க்கிழமை எக்ஸாம்னா செவ்வாய்க்கிழமை 9 தடவை மந்திரம் சொல்லலாம், இல்லைன்னா 9 தீபம் ஏற்றலாம். புதன்கிழமை 5 தீபம், வேலைக்கிழமை 4. புதன்கிழமை ஒரு தடவை மந்திரம் சொல்லலாம். இல்லைன்னா 19 தடவையும் சொல்லலாம், 5 தடவையும் சொல்லலாம். வெள்ளிக்கிழமை 6 தடவை மந்திரம் சொல்லலாம், 6 தடவை 6 தீபம் ஏற்றலாம். சனிக்கிழமை 8 தீபம் 8 தடவை மந்திரம் சொல்லலாம். தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். Thank you.